டியர் கார்டனர்ஸ், இன்றைக்கி நம்ம அடீனியம்க்கான கொத்து கொத்தாக அடீனியம் ரோஸ் எல்லாம் கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கான உரம், பயங்கர விகரஸாக பயங்கர கிளக்கலையாக வளர்கிறதுக்கு உயரமாக வளர்கிறதுக்கான உரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. இது வந்து இதில் வந்து ஆர்கானிக் அண்ட் இன்ஆர்கானிக் வந்து மிக்ஸ் பண்ணி இருக்கும் அந்த உரத்தில். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் காமிக்கிறது வந்து போன் மீல், எலும்புத்தூள். இது வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்ச பெரிய கார்டனர்ஸ் யாராவது சேல்ஸ் பண்ணாங்கன்னா அவங்கக்கிட்டேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். போன் மீலில் வந்து எல்லா நுண்ணூட்டச்சத்துக்களும் இருக்கும். கால்சியம், மெக்னீஷியம் எல்லாமே இருக்கும், அயனு எல்லாமே அதில் இருக்கும். அதனால் வந்து நான் பாருங்கள் ரெண்டு கைப்பிடி நான் வந்து போடுறேன். கால் பக்கெட் தண்ணி, பெயிண்ட் பக்கெட் பெருசு இருக்குது இல்லைங்களா, ஒரு இருபது லிட்டர் இருபத்தஞ்சி லிட்டர் இருக்கலாம். அதில் வந்து நான் ரெண்டு கைப்பிடி வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், இதை போட்டுக்கிறேன். போன் மீல் எலும்புத்தூள் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கனஜீவாமிர்தம். இது வந்து வீராஸ் கார்டன் தம்பி வந்து அனுப்பி விட்டுருந்தார், எனக்கு கிஃப்ட் அனுப்பியிருந்தார். அதில் வந்து நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மிக முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு வந்து கடலை புண்ணாக்கு வந்து ஒரு கால் கிலோ டு ஒரு நானூறு கிராம் வரைக்கும் நான் போட்டிருப்பேன் அந்த தண்ணியில். கடலை புண்ணாக்கு வந்து ஹெவி ப்ளூமிங் கொடுக்கும். அதே மாதிரி கவு மேன்யூரும் ஹெவி ப்ளூமிங் வந்து நமக்கு கொடுக்கும். கவு மேன்யூர் வந்து சாயில் மிக்ஸில் கண்டிப்பாக நிறைய கலருங்க. அதே மாதிரி இது வந்துட்டு டிஏபி ஒரு கை நிறைய போட்டிருக்கோம் பாருங்கள் டிஏபி. ஏன்னா என்கிட்ட வந்து நானூறு பிளான்ட் இருக்குது இப்போ. அப்புறம் கொஞ்சம் என்பிகே நைன்டீன் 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 இதெல்லாம் வந்து நீங்கள் எங்கே வாங்குறதுனா உரக்கடையில் தான் வாங்கணும். கெமிக்கல் உரம் எல்லாமே வந்து உரக்கடையில் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லாட்டி கார்டனிங் டைரி சேனலில் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்தது எஸ்எஸ்பி, இதெல்லாம் கார்டனிங் டைரி சேனலில் நிம்மின்றவங்கள்ட்டேருந்து வாங்கினது. ஸோ அந்த எஸ்எஸ்பியை வந்து நம்ம போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் மிக்ஸ் போடுறோம் பாருங்கள். ரோஸ் மிக்ஸ் இதில் ஸ்லைட்டாக கொஞ்சம் யூரியா மிக்ஸ் ஆகிருக்கலாம். ஆனால் வந்து இது ரொம்ப ஸ்லைட்டாக தான் இருக்கும். ஆனால் மொத்தம் ஆர்கானிக் தான், புண்ணாக்குகள் தான் அதில் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்சம் சால்ட் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மெக்னீஷியம் சல்ஃபேட் எனப்படுகிற எப்சம் சால்ட் அதை வந்து போட்டுக்கோங்க ஒன்றரை ஸ்பூன். அப்புறம் செலேட்டட் மைக்ரோ நியூட்ரியன்ஸு நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து ஏதோ புளி புளிச்ச மாதிரி ஒரு மாதிரி ஒட்டிக்கிச்சு, என்னன்னு தெரியல. பட் ஓகே, யூஸ் பண்ணிக்குவோம். எல்லாமே சத்து தானே, அது பிசு பிசுன்னு ஆயிருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் N P K zero fifty two thirty four இதெல்லாம் நீங்கள் கார்டனிங் டைரியில் கூட வாங்கிக்கோங்க. இல்லைன்னா உள்ளூர் உரக்கடையில் இருக்கான்னு கேட்டு பாருங்கள். ஸோ ஒன்றரை ஸ்பூன் இந்த என்பிகேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன். மெக்னீஷியம் சல்ஃபேட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் அம்மோ அம்மோனியம் சல்ஃபேட்டு இது வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கலாம் நம்ம. அம்மோனியம் சல்ஃபேட்டு, அம்மோனியம் வந்து கிள கிளையாக வருங்க அடீனியமில். இந்த அம்மோனியமு நைட்ரேட்டு இந்த மாதிரிலாம் வர்றது எல்லாமே என்பிகேஸ், இது எல்லாமே தழைச்சத்தை கொடுக்கக்கூடியது.
சல்ஃபேட்டுன்னு வர்றதெல்லாம் ப்ளூமிங்கை கொடுக்கக்கூடியது. பாஸ்பேட்டுன்னு வர்றதெல்லாம் வேர் வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. சரிங்களா? தழை, மணி, சாம்பல் சத்துக்கள் தான் எல்லாமே. அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்தது N P K twelve sixty one zero. இது வந்து குட்டி செடி ரோஸ்க்கு கொடுப்போம் இல்லையா, அந்த உரம். டுவெல்லுனா நைட்ரஜன் கம்மியாகவும், சிக்ஸ்டி ஒன் வேர் நல்லா வளரணும் குட்டி செடிக்கு. வேர் வளர்ந்தாதான் கிளைங்கெல்லாம் நிறைய வரும். அதனால் அதை கொஞ்சம் நம்ம என்ன பண்ணுறோம், கொடுத்துட்றோம். ஸோ இந்த என்பிகேஸ் எல்லாமே நான் சொன்ன மாதிரி நீங்கள் இன்னும் கூட கம்மியாக கூட கொடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நிறைய செடிகளுக்கு கொடுக்கறதுக்காக நான் பண்ணுறேன். நீங்கள் ஒரு பத்து செடி தான் வச்சுருக்கீங்கன்னா சும்மா ரெண்டு கிராம் போட்டால் போதும். அதுக்கப்புறம் இது வந்து கேல்மேக் அப்படின்னு சொல்கிற ஒரு மாத்திரை, ஆம்வே மாத்திரையாக ஏதோ ஒரு மாத்திரை. ஸோ இது எல்லாத்தையும் கரைச்சி நல்லா புளிக்க வச்சிடணுங்க. மூணு நாள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் புளிக்க வச்சு, அதுக்கப்புறம் நல்லா ஒரு நாலு ஸ்பூன் சாஃபை எடுத்து போட்டு கரைச்சி அதை வந்து நல்லா ஒரு துணியை போட்டு வடிகட்டி அந்த மண்டியை தூக்கி தனியாக வச்சிடணும். அதையும் திருப்பி நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம். அதில் வந்து பல பக்கெட்டு தண்ணியை கலக்கணும். நீங்கள் கால் பக்கெட்டு பண்ணியிருக்கீங்கன்னா நாலு பக்கெட் தண்ணியை கலந்து எல்லா அடீனியம்ஸ் ரோசஸ்க்கும் கொடுங்க. ஹெவி ப்ளூமிங்கும் க்ரோத்தும் கிடைக்குங்க. இதில் வந்து நீங்கள் முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, இது வந்து நீங்கள் வந்து இந்த உரத்தை வந்து ஈவினிங் டைமில் கொடுங்க. கொடுக்கும்போது நல்லா டைல்யூட் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக சாஃப்ட் ஃபங்கிசைடு கரைச்சி கொடுங்க. இல்லைனா இதில் ஃபங்கஸ்லாம் நிறைய இருக்கும், புளிச்சிருக்கு இல்லையா, கிருமிகள் இருக்கும், அப்புறம் வேர்லாம் அழுகி போயிடும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக சாஃப் வந்து ஒரு பிடி நல்லா கலந்து நாலு பக்கெட் தண்ணியில் கலந்து செடிகளுக்கு ஊற்றுங்க. அற்புதமான எஃபெக்ட்ஸ் பார்ப்பீங்க. நீங்கள் இதை மழை நாளில் கொடுக்காதீங்க, ட்ரையாக இருக்கிற நாட்களில் கொடுங்க. கொடுத்துட்டு அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு தகவல் கமெண்ட் போடுங்க. Bye bye, see you.